அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஏன் சுகாதார காப்பீடு, அதாவது மருத்துவ காப்பீடு மிக மிக அவசியம் என்பதை பலருக்கும் புரிவது இல்லை. சில பேர் சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில இல்லை. அது ஏன்றதை இந்த காணொலியில் பார்ப்போம். ஸோ சுகாதார காப்பீடு எடுப்பதனால நிதி பாதுகாப்பு, எதிர்பாராத ஏற்படக்கூடிய நோய் அல்லது விபத்தினால் ஏற்படக்கூடிய காயங்களால நீங்கள் மருத்துவ செலவுகளை உங்களை பாதுகாக்க உதவுது. காப்பீடு இல்லாமல் மருத்துவ கட்டணங்கள் விரைவாக அதிகமாகி நிதி நெருக்கடி வழங்குகிறது. நீங்கள் மருத்துவ காப்பீடு எடுக்கலை, ஒரு நோய்க்கு போறீங்க, 2 லட்சம் 3 லட்சம் கட்டணுங்கன்னா கண்ணை மூடிட்டு கட்டி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதே மாதிரி விபத்துனால போறீங்க, 4 லட்ச ரூபா இந்த ஆப்ரேஷன் கட்டணும், இந்த 10 நாள் மருத்துவமனையில் இருக்குன்னா கட்டி தான் ஆகணும். ஆனால் இதே இது ஒரு 25,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு வருஷத்துக்கு ஒரு காப்பீடு எடுத்து உங்களுடைய செலவுகளை பாதுகாக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு முன் வருவது இல்லை. ஸோ அப்போ மருத்துவ காப்பீடு இது ரொம்ப அவசியம் அப்படின்றத இந்த முதல் பாயிண்ட் உங்களுக்கு சொல்லுது. ரெண்டாவது, ஹெல்த் கேருக்கான அணுகல். அதாவது மருத்துவ காப்பீடு என்ன செய்யறாங்க அப்படின்னா, மருத்துவ காப்பீடு வைத்திருப்பது மருத்துவர் வருகை, மருத்துவ சீட்டு, மருந்துகள், தடுப்பு பராமரிப்பு மற்றும் மருத்துவமனையில் தங்குவதற்கான செலவுகளை ஈடுகட்டுவதன் மூலம் உங்கள் உடல் நலம் பாதுகாப்பு சேவையில் அணுகலை அதிகரிக்கிறது. ஸோ ஹெல்த் கார்டு இருந்துச்சு அப்படின்னா எல்லா விஷயத்திலையும் அது உங்களுக்கு என்ன செய்யுது, அனுகூலமா இருக்கு. நீங்க அதை என்ன செய்யணும், சரியான முறையில உங்களுடைய உடல் தன்மையை கரெக்டா புரிஞ்சு எல்லா தகவல்களையும் நேர்மையான முறையில சொல்லி ஹெல்த் கார்டு நீங்க வாங்கிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையும் மறைத்தோ தெரியாமலோ எடுத்து நீங்க அதுல பலனடைவது சாத்தியம் ரொம்ப கம்மி. அதனால தயவு செய்து உடல் உபாதைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக சொல்லி எடுத்தா தான் அதற்குரிய கிளைமை என்ன செய்ய முடியும், நிறுவனங்கள் சரியான முறையில வழங்கும். எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய பாலிசிகள் நடைமுறையில் இருந்து கொண்டே இருக்கும். மூணாவது, தடுப்பு பராமரிப்பு. பல உடல்நல காப்பீட்டு திட்டங்கள் தடுப்பூசிகள், திரையிடல்கள் மற்றும் சோதனை போன்ற தடுப்பு பராமரிப்பு சேவை உள்ளடக்கியது. இந்த சேவைகள் உடல்நல பிரச்சனையை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து சிறந்த ஆரோக்கிய விளைவுகளை வழிவகுக்கும். அதாவது ஹெல்த் கார்டுல சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு free medical checkup every year சில பாலிசிகளை கொடுக்குறாங்க. இது மூலியமா என்ன செய்ய முடியும், நீங்க உங்களுக்கு ஒருவேளை அந்த வியாதிகள் வரப்போகுது, இல்ல உங்களை அறியாமலே அந்த வியாதி உங்க உடம்புல இருக்கு அப்படின்னா அந்த ஃப்ரீ ஹெல்த் செக்அப் மூலியமா கண்டறிஞ்சு உங்களை சொல்லிடுவாங்க. அப்ப அதுல இருந்து நீங்க ஈஸியா என்ன செய்ய முடியும், விடுதலை பெற முடியும். வருமுன் காப்பது சிறந்ததும் போல அந்த ஃப்ரீ ஹெல்த் செக்அப் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இது நிறைய விதமான மருத்துவ காப்பீடு திட்டத்துல இருக்கு. நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்லயும் ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான்ல ஃப்ரீ மெடிக்கல் செக்அப் இருக்கு. மற்ற பாலிசிகள்ல கிளைம் ஃப்ரீ இயர்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க அந்த முதல் ஆண்டுல பாத்தீங்க அப்படின்னா எந்தவித கிளைமுமே வாங்கலைன்னா அடுத்த ஆண்டு உங்களுக்கு மருத்துவ இலவச பரிசோதனை வழங்குவாங்க. அதில் என்ன செய்யலாம், இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் உங்களுடைய செல்வத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம், உங்கள் உடலையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம். நெக்ஸ்ட் மன அமைதி. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஹெல்த் கார்டு இல்லாமல் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, 5 லட்ச ரூபா செலவாயிருச்சு. அடுத்தது 5 லட்ச ரூபாய் எப்படா சேர்க்கறது, இப்படி போயிருச்சே காசு, இனி என்ன செலவு வருமோ, இனி நம்ம சேர்த்து வச்சதெல்லாம் போயிருமோ, கடன் வாங்கியிருக்கலாம், மேபி நகையை விற்றுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விதமான மன உளைச்சல்ல என்ன செஞ்சிருப்பீங்க, உங்களுடைய மனம் புழங்கிருக்கும். என்னதான் நீங்கள் உங்கள் தேவைக்கு பார்த்திருந்தாலும் அது ஒரு பெரிய இடர்பாடு. அதில் நீங்கள் இவ்வளவு நாள் சேர்த்து வச்ச 10 வருட சேமிப்பாக இருக்கலாம், இல்லை 20 வருட சேமிப்பாக கூட இருக்கலாம். அதை ஒரே நேரத்தில் காலி பண்ணக்கூடிய நோய்களும் இருக்கிறது, விபத்துகளும் இருக்கிறது. அதை முக்கியமாக நீங்கள் உணர்ந்து மருத்துவ காப்பீடு எடுத்துக்கொள்ளணும். அதுக்குத்தான் அந்த மருத்துவ காப்பீடையே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்குவதற்கு முன் வர்றோம். அந்த மாதிரி வரும்போது தயவு செய்து உங்கள் மருத்துவ காப்பீடை தடுக்காம 20,000 25,000 அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் அதை கேட்டு அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பாலிசியை எடுத்து உங்களது சேமிப்புகளை கரையாம பார்த்துக்கணும். அந்த கரையாம பார்த்துக்கிறது மூலம் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மன அமைதி. இந்த மன அமைதி இருந்தாலே பாதி நோய்கள் உங்களை உடம்புல வர்றதற்கு வாய்ப்பு கிடையாது. எதிர்காலத்துல ப்ராப்பரா திட்டமிடலைன்னா இந்த மாதிரியான நோய்கள் வந்து அது மன ரீதியாகவும் உங்களை புண்படுத்தும், உடல் ரீதியாகவும் புண்படுத்தும். ஸோ காப்பீடு வச்சிருந்துச்சுன்னா இந்த மன அமைதியிலிருந்து நீங்க என்ன செய்ய முடியும், நிம்மதி பெற முடியும் என்பதுதான் இதுல முக்கியமானது. நெக்ஸ்ட் சட்ட தேவைகள். பல நாடுகளை பார்த்தீங்கன்னா மருத்துவ காப்பீடு இருப்பது சட்டப்பூர்வமான தேவையாக வச்சிருக்காங்க. கவரேஜ் பெற தவறினால் அபராதம் அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். ஸோ சில நாடுகள் அப்படி வச்சிருக்காங்க. இப்போ எப்படி இன்சூரன்ஸ், பைக் இன்சூரன்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு ரோட்ல போகும்போது அபராதம் போடுறாங்க. பல நாடுகளில் health insurance இல்லைன்னா அபராதம் போடுறாங்க. ஏன்னா அதனுடைய தேவையை அது இல்லைன்னா வாழ்க்கை நரகமாயிரும் அப்படின்றதுனாலதான் பல நாடுகளை சட்டமாக வச்சிருக்காங்க. பட் நம்ம என்ன செய்யறது இல்லை, அதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, சரியாக நீங்க என்ன செய்யணும், பராமரிச்சு உங்களை நீங்க தான் பாதுகாத்துக் கொள்ளணும். ஸோ ஒட்டு மொத்தமாக தனிநபர் மற்றும் குடும்பங்கள் குறிப்பிடத்தக்க நிதி சுமையை எதிர்கொள்ளாமல் தேவையான சுகாதார சேவையை அணுகுவதை உறுதி செய்வதில் star health insurance காப்பீடு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஸோ முக்கியமா இந்த ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல இருப்பதனால நான் அதை சொல்றேன். நீங்க வேற தனிப்பட்ட முறையில எங்க வேணாலும் போய் மருத்துவ காப்பீடு எடுத்துக்கோங்க. எங்கள் நிறுவனம் ரொம்ப அட்வான்ஸ்டா எல்லாத்துலயுமே நம்பர் 1 இருக்கு. சில விதமான தகவல்கள் நெகட்டிவா இருக்கிறதுக்கு காரணம் கஸ்டமரும் புரியாம இருக்கிறாங்க, என்ன ரீசனை சொல்லி பாலிசி எடுக்கணும்னு தெரியாம பாலிசி எடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா எங்களுக்கு நெகட்டிவ் காரணம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் தமிழ்நாடு அரசுல வந்து 2006ல இருந்து 2013 வரையும் டிராவல் பண்ணோம். 2013க்கு அப்புறம் வந்து நாங்க அரசாங்கத்தோட டைஅப்ல கிடையாது. ஆனா இன்னும் மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, உங்க நான் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டை கொண்டு போய் கொடுத்து தான் என்ன செய்யறாங்க, அதை கொடுத்தா பார்க்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. காரணம், அதுக்கப்புறம் 2-3 முறை என்ன செஞ்சுச்சு, கம்பெனி மாறி இன்னும் மக்களிடத்துல ஸ்டார் ஹெல்த் தான் வந்து அரச நிறுவனத்தோட இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்ற ஒரு தவறான எண்ணம் இருக்கிறது. ஸோ அதையும் களைய வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கோம். ஸோ ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து ஒரு மருத்துவ காப்பீடு வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் சொல்லப்பட்டுள்ள எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபடலாம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு நீங்கள் உணவு உட்கொள்கிற எல்லா பொருட்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே கலப்படங்கள் இருக்கிறது. அது எண்ணெயாக இருக்கலாம், மசாலா பொடிகளாக இருக்கலாம், நூடுல்ஸ், நேற்று செய்தியில் கூட சொன்னாங்க நூடுல்ஸில் என்ன இருக்குது, கேன்சர் இருக்குது. ஸோ எல்லா சுகாதார கேடும் நம்மளை சுற்றி இருக்கு. அதற்கு மருத்துவ காப்பீடு திட்டம் மிக அவசியம் என்பதை உணர்ந்து அதை எடுத்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ யூடியூப் சேனலில் ஆட் டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன். கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான சிறந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தை வழங்க தயாராக இருக்கிறோம். இல்லை இந்த வீடியோவை யாராவது உங்களுக்கு பகிர்ந்தாங்க அப்படின்னா அந்த முகவரை கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த முகவர்கிட்ட கேட்டீங்கன்னாலும் உங்களுக்கு மருத்துவ காப்பீடு வழங்குவாங்க. ஸோ நல்ல மருத்துவ காப்பீடு திட்டத்தை எடுத்து உங்கள் எதிர்கால சேமிப்புகளை கரையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.